வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்க ஒரு வளர்க்குறதுல இப்போது அந்த டீனேஜ் பெண்கள் குழந்தைங்க அவங்க வளர்ந்து வர காலத்தில் இன்னும் ஒரு 15-20 வருஷம் கழிஞ்சு குழந்தைங்க எப்படி இருப்பாங்கங்கிற தன்மையில் இப்போவே நமக்கு அது அவங்களுக்கு சில விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்தோன்னா, ஒரு 6 வயசுலேருந்து யோகா, தியானம், அப்புறம் சின்ன சின்ன மெடிடேஷன்ஸ், சின்ன சின்ன ஆசனங்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையோட வாழ்க்கையாக பழகி கொடுக்கணும். ஏற்கனவே 2000க்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்க எல்லாமே ஞானம் அடைஞ்ச நிலையில் தான் இருக்காங்க. நம்ம தான் அவங்கள ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கோம். அதாங்க விஷயமே. அவங்க கேட்குற கேள்விக்கு இப்போ பெற்றோர்கள் பதிலே சொல்ல முடியல. அந்த வகையில் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறங்கிறதுல வந்து கொஞ்சம் நம்ம ஒரு தீவிரமான முயற்சியும் ஒரு தெளிவும் ஒரு புரிதலும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கணும். அதுவும் இப்போல்லாம் ஒரு குழந்தைங்க 2 குழந்தைங்க இருக்க வீடே ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது அப்பா அம்மா 2 பேருமே வந்து 1 லேக் கிட்ட சேலரி வாங்குறாங்க. இல்லைன்னா வறுமையிலே இருந்தாலும், இல்லை மிடில் கிளாஸாக இருந்தாலும், இல்லை பணக்காரங்களாகவே இருந்தாலும், என்ன மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஓவர் செல்லம் கொடுக்குறாங்க. தனக்கு கிடைக்காத வசதியை, தனக்கு கிடைக்காத ஆனந்தத்தை, தனக்கு கிடைக்காத வசதி வாய்ப்புகளை, சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்காததை குழந்தைங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற இதில் அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல ஸ்டேட்டஸ்க்காண்டியோ இல்லை நிர்பந்தத்தின்படியோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது தவறு. ரெண்டாவது, ஒரு குழந்தைக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம சொசைட்டியில் நல்ல ஸ்கூலில் 2 lakhs 5 lakhs கட்டி ஒரு ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, இது வந்து மற்றவங்களுக்காண்டி வாழாமல் ஒரு ஒரு உயிர் வந்து ஒரு விலை மதிக்க முடியாதது. அது உடல் எடுத்து வந்திருக்கு, அந்த ஆன்மாவோடு இருக்குது. அது வந்து எந்த பர்பஸ்க்காண்டி வந்திருக்குங்கிறத தெரிகிறதுக்கு தான் வந்திருக்குங்கிறது ஒரு ஒரு அம்மா அப்பா உணர்ந்திருந்தால் அந்த குழந்தைய அந்த வழியில் அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. இவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாத போது அந்த குழந்தைக்கு சொல்லித்தர தெரில. முந்தியெல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் தாத்தா பாட்டி இருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கும் இருப்பாங்க, ஒய்ஃபுக்கும் இருப்பாங்க. 2 சைடு அம்மா அப்பா இருக்கும்போது அவங்க எல்லா வகையிலையும் ஞானத்தை வந்து குழந்தைங்க ரொம்ப இயல்பாக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க வாழும் காலத்தை பார்த்து இவங்க கற்றுட்டு வந்தாங்க. இப்போ அப்படி எதுவுமே இல்லை. தனிமை, ஃபோனு, விளையாட்டு கூட கிடையாது. ஒரு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறாங்க. ஸோ அவங்க மனமும் அந்த மாதிரி இறுகி போச்சு. அது இல்லைன்னா ஒரு விதமான ஒரு தன்மைக்கு வந்து அது மாற்றங்களை எதிர்பார்க்குறதே இல்லை. அந்த குழந்தை வந்து ஆனால் மாற்றங்களை எதிர்பார்க்கவே இல்லைங்கிறது வந்து அந்த உள்தன்மையில், வளர்ச்சியில், முழுமையில், பரிபூர்ணத்தில் தான் இல்லையே ஒழிய மற்றபடி எல்லாம் கிடைக்கிது. ஆடைகளாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், பொருட்களாகட்டும், படிக்கிற ஸ்டடீஸ் பொருட்களாக இருக்கட்டும், விளையாட்டு பொருட்களாகட்டும், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிது. இப்போ இருக்க குழந்தைங்களோட பிரச்சனை என்னென்னா, அவங்க மனம் வந்து எல்லாத்தையும் பார்த்துருச்சு. ஒரு ஒரு 10 வயசு 15 வயசு குழந்தைக்கு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு பார்க்கும்போது அவங்க எல்லாமே அனுபவித்து முடிச்சாச்சு. வாட் நெக்ஸ்ட்டுன்னா வாழ்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பேசாமல் செத்து போயிடலாங்கிறது தான் சாதாரணமாக சூசைட் கூட அவங்களுக்கு இயல்பாக வருது. இந்த தன்மைக்கு இன்னும் வருங்காலத்தில் நம்ம கொண்டு போகக்கூடாதுங்கிறது ஒரு ஒரு பெற்றோரும் யோசிக்கணும். அட்லீஸ்ட் அந்த எண்ணத்தையாவது விதைக்கணும். அதுதான் முக்கியம் இங்கே. ஒரு குழந்த வந்து கல்யாணம் வேணுங்குதா வேணாங்குதா அதை வந்து தெளிவாக முடிவெடுக்கணும். ஊருக்காண்டி உலகத்துக்காண்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த இப்போ இருக்க ஸ்டேஜில் வந்து அந்த பெண்களை வந்து ஆண்களாக இருக்கட்டும், அவங்க என்ன விரும்புகிறாங்க என்ன செய்கிறாங்கிறத அவங்க பார்வையிலேருந்து நம்ம கொஞ்சம் பார்க்க கற்றுக்கணும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எண்ணம், நீங்கள் இப்போது ஒரு 45 ஒரு ஒரு 35ல இருக்கீங்கன்னா, ஒரு அம்மா அப்பா அவங்க வந்து அந்த குழந்தைய ஒரு 15 20 வயசுலேருந்து பார்க்கணும். உங்கள் காலத்தை வச்சு அவங்கள முடிவு பண்ணக்கூடாது. இப்போ இருக்க காலத்தை வச்சு அவங்களுக்கு முடிவு பண்ணணும். அதே நேரத்தில் ஒவ்வொரு சுதந்திரமும் கொடுத்துடக்கூடாது. ஒரு பெண்ணை வந்து எப்படி வளர்த்தணுங்கிறத வந்து இப்போ நிறைய பெற்றோர்கள் மறந்து போயிட்டாங்கிறத விட அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு குழந்தைங்க வந்து காலை இயல்பாக எழுந்துக்கிறது, அவங்க தூங்குகிற டைமு, அவங்க சாப்பிட்ற டைம், அவங்க உணவு முறை, ஆடைகள், இந்த பழக்கம் எல்லாமே அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே போயிடுச்சு. அப்போது அந்த எண்ணமும் அவங்க கண்ட்ரோல் மீறி போயிடுச்சு, மனமும் அவங்க கண்ட்ரோல் மீறி போச்சு. அவங்களுக்கு இப்போது எதை சொல்லியும் அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய பக்குவமும் தெளிவும் வழிகாட்டுதலும் இல்லாதனால அவங்க எந்த வழியில் எப்படி வேணால் போகலாங்கிற தன்மைக்கு இருக்காங்க. இதை வந்து ஒரு ஒரு பெற்றோர்களும் புரிஞ்சிட்டு அவங்கள அந்த குழந்தைத்தன்மைக்குள்ள நிலையில் குழந்தைத்தன்மையாகவே பார்க்கணும். சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்க பெரிய மாதிரி பேசினா அதையும் என்கரேஜ் பண்ணுறது, பெரிய குழந்தை வந்ததுக்கப்புறம் அது சின்ன குழந்தையாகவே ட்ரீட் பண்ணுறது. அதே மாதிரி ஒரு பெற்றோர்கள் அவங்களுக்கு பெற்றோர்களாக நடந்துக்கணும். அவங்ககிட்ட போய் குழந்த மாதிரி நடந்துக்கிறது, குழந்தைங்க பெற்றோர் மாதிரி நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஒரு ஒரு ஒழுக்கமும் ஒரு பெரியவங்ககிட்ட எப்படி பேசணுங்கிற தன்மையும் இதெல்லாம் இயல்பாகவே கற்றுக் கொடுக்கணும் பெற்றோர்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு செல்லங்கிற பேர்லேயும் அதை விட என்னென்னா மற்றவங்க ரொம்ப நம்மளை பாராட்டுறாங்க அப்படிங்கிற தன்மையிலையும் இவங்க திரும்ப திரும்ப தப்பு தான் பண்ணுறாங்க.
இது எங்கே கொண்டு போய் விடுன்னா, ஒரு குழந்த கல்யாணம் பண்ணி போனாவோ இல்லை ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தாவோ அவங்களோட மெர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமையும், அப்படி வந்தாலும் அதை வந்து ஒரு கடமைக்கு தான் செய்ய வேண்டியதாக இருக்குமே ஒழிய ஒரு உணர்வாக, அன்பாக, காதலாக, கனிவாக பண்ண முடியாது, நிறைவாக. அப்போது இந்த தன்மை இப்போ இருந்தே அவங்களுக்கு பழக்கி கொடுத்தா தான் நீங்கள் வந்து தனித்துவமாக அந்த குழந்தைய வளர்த்ததுக்குரிய பெருமையும் அதன் மூலம் நீங்கள் சந்தோஷமே ஒவ்வொரு பெற்றோர்களும் அடைய முடியும். இல்லைன்னா வளர்ந்ததுக்கப்புறமும் குழந்தையாவே பார்த்துக்கிட்டு அவங்க துன்பத்தெல்லாம் நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு அவங்கள வந்து விடவும் முடியாமல் அவங்க கூட சேர்ந்து இருக்கவும் முடியாமல் ஒரு தன்மையான தான் இன்றைக்கி நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க. ஏன்னா செல்லம் கொடுத்தே வளர்த்தாச்சு. இப்போ போய் திடீர்னு கேட்டால் அந்த குழந்தை கேட்கவும் கேட்காது. அடித்து மிரட்டி காலம்லாம் இப்போ குழந்தைங்கள்ட்ட வந்து எந்த பெற்றோர்களும் அவ்வளோவா பண்ணுறதில்ல. லாஜிக்காக அறிவாக பண்ணுறாங்க. சில குழந்தைகள் இருக்காங்க, அதுவும் 2% 5% குழந்தைங்க தான். மற்றபடி எல்லாமே வந்து என்னென்னா அதீத அறிவோடையும் ஞானத்தோடையும் இருக்கிறதுனால அவங்கள ஹேண்டில் பண்ணுற விதம் தான். இப்போ குழந்தைங்க வந்து ட்ரைனிங் கொடுக்க தேவையில்லை, பெற்றோர்கள் தான் ட்ரைனிங் எடுக்க தேவையில்லை. அவங்கள எப்படி வந்து புரிஞ்சுக்கணும், எந்த தன்மையில் புரிஞ்சுக்கணுங்கிற தன்மை ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கணும். இது ரொம்ப மஸ்ட்டு. இது வந்து ஒரு பயிரை, ஒரு நிலத்தை நல்ல ஒரு உழுது அதை வந்து தயார் பண்ணி விதைகள்லாம் விதைச்சி வச்சுட்டு அறுவடைக்கு தயாராகும் போது தான் நம்ம வந்து ஒரு நல்ல பயிரையும் விளைச்சலையும் தானியங்களையும் அறுவடை செய்ய முடியும். அதே மாதிரி தான் ஒரு குழந்தைங்கள நல்ல மாதிரி வளர்த்து நல்ல மாதிரி செஞ்சால் தான் அந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குழந்தைங்கள கொடுத்த பெருமையும் அதே மாதிரி நாட்டுக்கு நம்ம நன்மை செஞ்ச நிறைவும் இருக்கும். இங்கே ஒவ்வொரு குழந்தையும் சொத்து. அதை ஒவ்வொரு பெற்றோர்களுமே இருக்கணும். ஏதோ கல்யாணம் பண்ணால் குழந்த பிறந்தோம், குழந்த பிறந்தா கடமைக்கு வளர்க்கணும், அவங்களோட கடமைக்கு செய்யணும், அப்புறம் திரும்ப பேரன் பேத்தியை பார்க்கணும், அப்படி செத்து போயிடணும். இதுவாக நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒரு நார்மலாக யோசிக்கிற திறமையிலேருந்து வந்துட்டு பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மெனக்கெடுக்கணும். இப்போ எந்த ரிஸ்க்கும் எடுக்கிறதில்ல. மனம் போன போக்கில் அவங்கள கொண்டு போய் வந்து டியூஷன் விட்டுறணும், எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி மிஸ்ஸை விட்டுறணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் விட்டுறணும், ஹிந்தி விட்டுறணும், அப்புறம் கராத்தே விட்டுறணும், பாட்டு கிளாஸ் விடணும், அப்புறம் வீணை இன்ஸ்ட்ருமெண்ட் இதை விடணும், ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்க வைக்கணும். இப்படி எல்லாமே செஞ்சு வச்சிடணும். அவங்கள வந்து ஒரு விதமான ஒரு கட்டமைப்புக்குள்ளே போட்டுடணும். ஆனால் அந்த மனம், அவங்க அந்த மனத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத சொல்லியே தராமல் அவங்கள இறுக்கி வைக்கிறதுனால அவங்க ஒரு நாள் பர்ஸ்ட் அவுட் ஆகிறாங்க, வெடிக்கிறாங்க. வெடிக்கும்போது அவங்களே அறியாமல் அவங்களுக்குள்ள தன்மை ராட்சச தன்மையாக வெளியே வருது. அப்போது அவங்களுக்கே அவங்களுக்கு பிடிக்காமல் போகுது. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு பெற்றோர் என்ன செய்யணும்னா அந்த குழந்தைய அந்த குழந்தைக்கு பிடிக்கிற மாதிரி வளர்க்கணும். எனக்கு என்னையே எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வளர்க்கணும். செல்ஃப் லவ் கொடுத்து வளர்க்கணும். அன்கண்டிஷனல் லவ்வில் வளர்க்கணும்.
ஒருத்தங்களுக்கு உதவி செய்யும்போது நம்ம வந்து திரும்ப செய்வாங்கங்கிறது பிஸ்னஸ் மாதிரி செய்யாமல் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருக்கணும், வளர்க்கணும். எந்த முயற்சியும் செய்யாமல் எல்லாமே இயல்பாக நடக்கணுங்கிற கொண்டு வரணும். ஒன்று கொடுத்தா ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற தன்மையை நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லித் தரக்கூடாது. பொய் பேசினா அது வந்து எவ்வளோ விளைவு வருங்கிறத சொல்லித்தரணும். இங்கே பெற்றோர்களே இந்த மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்கள அந்த மாதிரி வந்து வளர்க்குறதே சிரமமாக இருக்குது. இதை முயற்சி பண்ணணும். இன்னும் வர குழந்தைங்களாவது இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா, வழி இருக்கான்னு கண்டிப்பாக பார்க்கணும். இங்கே விதை முக்கியம், தரமான விதை முக்கியம். அது பூச்சி புழு எல்லாம் அரிச்சிடக்கூடாது. ரெண்டாவது என்னென்னா, எந்த சூழ்நிலையும் வளர்கிற விதைகளுக்கு தான் இங்கே மதிப்பு. அதே மாதிரி தான் இந்த குழந்தைய நீங்கள் சரியான பக்குவத்தோடையும் அதை வளர்த்தா அவங்க ஒரு தரமான விதையும் தரமான ஒரு சமுதாயத்தையும் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு தரமானதை கொடுத்தா அவங்களும் தரமானதை தருவாங்க.